Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு ஸ்தலத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஐயனார், காவல் தெய்வமான ஐயனார். இந்த ஐயனாரை வந்து சொல்லணும்னா நிறைய ஐயனாருக்கு நிறைய வழிபாட்டு முறைகள் அப்படின்னு இருந்தாலும் நம்ம குறிப்பா இந்த ஊர்ல உள்ள ஐயனாரை பார்க்கிறோம். அதற்கான ஒரு காரணம் என்ன, அது என்ன மாதிரியான வழிபாட்டுகளுக்கு, என்ன மாதிரியான வேண்டுதல்களுக்கு வழிபாட்டு ஸ்தலமாக விளங்குது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்க்க போறோம். இந்த ஐயனார் வந்து ரொம்ப மங்காமல் காத்த ஐயனார் அப்படிங்கிற சிறப்பு பெயரோட இங்க வீற்றிருக்கிறார். குளம் குளம் குளமாக, அதாவது வம்சாவளிகளை காப்பதற்காக இந்த ஒரு காலத்துல ஒரு மாசமா இருக்க நிறைமாத கர்ப்பிணியான ஒரு பெண் தன் தாய் வீட்டுக்கு போவதுக்காக அந்த காட்டு வழிகள், அப்பெல்லாம் வெறும் காடுகள் தானே, 500 வருடங்கள் பழமையானது. அதற்கு முந்தைய சோழர்கள் ஆட்சி காலத்திலேயே அங்க கட்டடங்கள் எழுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இருக்குங்க. அப்ப அந்த கர்ப்பிணி பெண் வந்து காட்டு வழியாக போறாங்க, நிறைமாத கர்ப்பிணி, அவங்களுக்கு பிரசவ வலி எடுத்துருச்சு. அங்க யாருமே கிடையாது அந்த காட்டு பகுதியில. ஐயனாரே பெண் ரூபமாக வந்து தாயாக வந்து அந்த சேயை காத்த ஒரு ஐயனாராக அங்க இருக்காரு. அதனால வம்ச விருத்தி ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும், அல்லது நம்மளுடைய வம்சம் விருத்தி எப்படிங்க ஆகும்? கல்யாணம் ஆனாதானே குழந்தை கிடைக்கும். அப்ப கல்யாணம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. மங்காமல் காத்த அந்த ஐயனார் வந்து இதனுடைய விசேஷம் என்ன தெரியுமா? திருநாரையூர் அப்படிங்கிற ஊர்ல காட்டு மன்னார் கோவில் வட்டத்துல கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐயனார் தான் இவர். அப்பரான திருநாவுக்கரசரும் பாடிய சிவனுடைய பாடல் பெற்ற சிவன் கோவிலுக்கு, திருநாரையூர் சிவன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே இந்த ஐயனாரை வந்து வழிபட்டுட்டு போறாங்க. இந்த ஐயனார் கோயில்ல பொல்லா பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு பிள்ளையாரும் அங்கதான் இருக்காரு. அந்த பொல்லா பிள்ளையாரையும் வழிபடுவதாக இங்க ஐதீகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த ஐயனாரை வழிபடுறவங்களுக்கு அந்த சந்ததிகள் வந்து வம்சம் விருத்தியாகும். வழி வழியாக வாழையடி வாழையாக நம்ம வம்சம் விருத்தி ஆகணும் அப்படின்னா, குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் திருமணம் ஆகல அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தீர வேண்டும் அப்படின்னா நீங்க இந்த ஐயனாரை வந்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. பூரணை புஷ்கலா நம்ம மனைவியர் இருவரோடும் சேர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இங்க ஐயனார் இருக்காரு. பக்கத்திலேயே வீரனாரும் இருக்கார். ஒரு விஷயம் இங்க நல்லா கவனிங்க. ஒரு பெண்ணுடைய திருமண பந்தத்திற்கு செவ்வாய்ங்கிறவர் ரொம்ப முக்கியம். அந்த செவ்வாயினுடைய அதிதேவதைகள்ல இந்த வீரனாரும் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப காவல் தெய்வங்கள் வந்து செவ்வாய்க்குரியது அப்படின்னு சொல்லலாம். அந்த இரண்டு குதிரைகள்ல ஒருத்தர் வந்து ஐயனாரும் வீரனாரும் சேர்ந்து வேட்டைக்கு போவதற்காக அங்க சேனம் கூட பட்டு சேனம் போட்டிருப்பாங்க அப்படிங்கறதும் இங்க கூடுதல் தகவலாக இருக்கு. அதனால இந்த கோயிலுக்கு நீங்க போறீங்கன்னா செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு திருமண பந்தம் சிறப்பாக இருப்பதற்கும், ஒரு ஆணுக்கு வீரியம் சிறந்து குழந்தை பாக்கியத்திற்கான தகுதியை பெறுவதற்கும் இந்த ஆலயம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஆலயம். கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறது ஆலமரமும் வேப்ப மரமும். பாருங்க, ஆலமரம் அப்படிங்கிறது ஆண் தன்மை, வேப்ப மரம் அப்படிங்கிறது பெண் தன்மை. அப்ப இந்த இரண்டும் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு போறதுனால ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண தடைகள் இருக்கு. அந்த திருமண தடை நீங்கி திருமணமாகி திருமணம் ஆனோன்னா தாமதமின்றி குழந்தை பாக்கியமும் வேணும் அப்படின்னா கட்டாயம் இந்த ஐயனாரை போய் பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா அந்த திருநாரையூர் ஈசனின் அனுகிரகத்தினாலும், ஏன்னா இந்த ஐயனார் பிறப்பின் ரகசியமே பெண்கள் சம்பந்தப்படாமல் இரண்டு ஆண்களுக்கும் உருவானவர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து ஐயப்பனுடைய மறு அவதார ரூபம் அப்படிங்கிறது தான் ஐயனார். அதனால இந்த ஐயனாருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் நிறைவா கிடைக்கணும். திருமண தடையால யாரெல்லாம் முக்கியமா செவ்வாயினால பாதிப்புகள் இருக்கு, 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு, 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னு செவ்வாயினால பாதிப்புகள் இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தடைப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது நிறைவாக கூடி வரும். இந்த ஆலயத்துல அபிஷேகம் செய்து பொங்கல் வச்சு வழிபாடுகள், நேர்த்தி கடன் எல்லாமே இருக்கு. அதனால கட்டாயம் போய் இந்த ஐயனாரை வழிபட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேண்டும் வரங்கள் யாவும் கிடைக்க அந்த ஐயனார் தன்னுடைய பூர்ணா புஷ்கலையோட இணைந்து உங்களுக்கு அருளாசி கொடுக்க காத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாமும் நிறைவாக கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நன்றி.